எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு ஸஃபிய்யா ரலி அவர்களின் சமயோசிதமான செயல், பாகம் நான்கு. ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற அகழ் யுத்தத்தில் அரபு நாடு முழுவதின் இணைவைப்பாளர்களும் யூதர்களும் முஸ்லிம்களை அழித்துவிட வேண்டுமென ஒன்று திரண்டிருந்தார்கள். குறிப்பாக மதினாவுக்குள் வாழ்ந்த நேற்று வரை நேசமாக பழகி வந்த பனு குரைலா யூதர்கள் திடீரென்று இஸ்லாத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்கினார்கள். அவர்களின் திடீர் துரோகம் முஸ்லிம்களுக்கு பெரும் ஆபத்தாக வந்து விடிந்தது. இத்தகைய சோதனை மிக்க காலகட்டத்தில் இஸ்லாத்தை காப்பதற்காக தங்களின் இன்னுயிரையும் அர்ப்பணித்த நபி தோழர்கள் புரிந்த சாதனை மகத்தானது. அத்துடன் அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்கள் காட்டிய வீரமும் சமயோசிதமான உதவியும் குறிப்பிடத்தக்கவையாகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அதனை பாராட்டி போரில் கிடைத்த பரிசு பொருள்களில் ஒரு பங்கை ஸஃபிய்யா ரலி அவர்களுக்கு வழங்கி கௌரவித்தார்கள். அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்களின் அத்தகைய வீரச்செயல் என்ன? அகழ் யுத்தத்தின் போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட முதல் நடவடிக்கை உள்ளூர் எதிரிகளான பனு குரைலா எனும் யூத கோத்திரத்தார்களிடமிருந்து பெண்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றுவதுதான். அவர்கள் அத்தனை பேரையும் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலி அவர்களுக்கு சொந்தமான ஒரு கோட்டைக்கு அழைத்துச் சென்று பாதுகாப்பாக இருக்க ஏற்பாடு செய்தார்கள். கோட்டை மிகவும் உறுதியானதுதான். ஆயினும் இந்த ஏற்பாடு முற்றிலும் அபாயம் நீங்கியதாக இல்லை. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அனைத்து வீரர்களும் போரில் ஈடுபட்டிருந்ததால் அங்கே பனு குரைலா யூதர்கள் வசித்த பகுதிக்கும் கோட்டைக்கும் இடையே எந்த படையும் பாதுகாவலுக்கு இல்லை. கோட்டையினுள் இருப்பது முழுக்க முழுக்க பெண்களும் குழந்தைகளும் தான். தாக்குதல் தொடுத்தால் அதை சமாளிப்பதற்கு அங்கு வீரர்கள் யாரும் இல்லை எனும் விஷயம் யூதர்களுக்கு தெரிய வந்தால் ஆபத்துதான். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் யூதன் ஒருவன் அந்த பக்கமாக சென்று கோட்டையின் நிலவரம் என்ன என்று ஒட்டு கேட்க முயன்றான். அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்கள் தற்செயலாக அவனை நோட்டமிட்ட போது அவன் எதிரிகளால் அனுப்பப்பட்ட உளவாளி என்பதை துல்லியமாக கணித்து விட்டார்கள். உடனே கோட்டையின் சொந்தக்காரரான ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலி அவர்களிடம் கூறினார்கள். அவர்கள் போரில் கலந்து கொள்ள முடியாதவர்களாக இருந்தார்கள். ஹஸ்ஸான் அவர்களே, இந்த யூதன் கோட்டையை சுற்றி சுற்றி வருவதை பாருங்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நமக்கு பின்னால் இருக்கின்ற யூதர்களிடம் சென்று நம்முடைய நிலைமையை இவன் அறிவித்துக் கொடுக்காமல் இருக்க மாட்டான். இறை தூதரும் அவர் தம் தோழர்களும் நம்மை இங்கே விட்டுவிட்டு போருக்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே கீழே இறங்கி சென்று அந்த யூதனை கொன்றுவிட்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அப்துல் முத்தலிபின் மகளே, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த வேலையை நிறைவேற்றிட நான் தகுதி பெற்றிருக்கவில்லை என்பதை சின்னமாக நீங்கள் அறிவீர்கள்தானே? ஹஸ்ஸான் ரலி அவர்கள் இவ்வாறு தட்டி கழித்தது கோழைத்தனத்தினால் அல்ல, மாறாக அவர்கள் அதிகமாக முதுமை அடைந்து விட்டிருந்தார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, அவர்களின் முழங்கையின் நடுவில் ஒரு நரம்பு வெட்டப்பட்டு அதனால் போரில் கலந்து கொள்ள இயலாமல் இருந்தார்கள். ஹஸ்ஸான் அலி அவர்கள் இவ்வாறு பதிலளித்ததை பார்த்த ஸஃபிய்யா ரலி அவர்களின் உள்ளத்தில் வீரம் பொங்கி எழுந்தது. உடனே எழுந்து கூடாரத்திற்கு அடிக்கப்பட்டிருந்த வலுவான ஒரு கம்பை பிடுங்கி எடுத்துக்கொண்டு கோட்டையிலிருந்து இறங்கி மெதுவாக வாயிலை திறந்து வெளியே வந்தார்கள். ஸஃபிய்யா ரலி அவர்கள் அந்த யூதன் கவனமின்றி இருக்கும் நேரத்தை எதிர்பார்த்து அவனது தலையில் பலமாக அடித்தார்கள். அதே இடத்தில் அவன் பிணமானான். பிறகு ஸஃபிய்யா ரலி அவர்கள் நேராக ஹஸ்ஸான் அலி அவர்களிடம் வந்து அவனது தலையை துண்டித்து வாருங்கள் என்று வேண்டினார்கள். அதற்கும் அவர் இயலாது என்று கூறவே தாமே சென்று அவனது தலையை துண்டித்து கொண்டு வந்து கோட்டையின் உச்சியிலிருந்து தொலைவில் வீசி எறிந்தார்கள். துண்டிக்கப்பட்ட தலையை பனு குரைலா யூதர்கள் கண்டபோது கோட்டைக்கு உள்ளேயே முஸ்லிம்களின் படை ஒன்று இருக்கிறது என கருதி கோட்டையை தாக்கும் எண்ணத்தை கைவிட்டார்கள். இவ்வாறு அஞ்சா நெஞ்சம் கொண்ட ஸஃபிய்யா ரலி அவர்கள் துணிச்சலான நடவடிக்கைகளில் இறங்கி யூதர்களால் நேரவிருந்த பேராபத்தை தடுத்து முஸ்லிம் பெண்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் மீதி செய்தியை இறுதி பாகத்தில் கேட்போம் என்று கூறி இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.